ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன செஞ்சுருக்கோன்னு பாருங்கள். இது வந்து தட்டை தான் செஞ்சுருக்கோம். இது வந்து வீட்டிலே ஈஸியாக சூப்பராக செய்யலாம். இதை பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இதோட டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்குது. இதை எப்படி செஞ்சோன்னு இப்போ பார்க்கலாமா? நம்ம வந்து இதை கடையில் தான் வாங்கி சாப்பிடுவோம். குழந்தைங்களும் இதை வந்து ஸ்நாக்ஸ்க்கு கொடுத்து அனுப்புவோம். இது அவங்க வந்து எந்த எண்ணெயில் எப்படி செய்கிறாங்கன்னு தெரியாது, ஹெல்த்தியானதான்னு தெரியல. இதை வந்து சுலபமாக நம்ம வீட்டில் ஈஸியாக செய்யலாம். இந்த தட்டை எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். நம்ம புழுங்கல் அரிசி வந்து நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துருக்கோம். நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள் அரிசி. இப்போ இதை வந்து கிரைண்டரில் போட்டு அரைக்க போகிறோம் நல்லா. இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். கிரைண்டரில் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து உப்பு தேவையான அளவு இதில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இதை வந்து சுற்றி தள்ளி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். மாவு வந்து நல்லா நைஸாக ஆனதும் வழித்து எடுத்துக்கலாம். இது வந்து மாவு வந்து வழித்து எடுத்தாச்சு. இப்போ வந்து நூறு வேர்க்கடலை வந்து ரொம்ப நல்லாலாம் வறுக்க வேணாம். இந்த அளவுக்கு வறுத்து கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு வந்து கொர கொரப்பாக அரைச்ச வேர்க்கடலை வந்து நம்ம அரிசி மாவு வழிச்சு வச்சுருக்கோம்ல, அதில் சேர்த்துக்கலாம். ஒரு நூற்றம்பது கிராம் உடச்சக்கல்லையும் பவுட்ரு பண்ணிப்போம். உடச்சக்கல்லை வந்து நல்லா நைஸாக அரைச்சாச்சு, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இதில் வந்து கருவேப்பிலை வந்து அலசி எடுத்துருக்கோம், பச்சை கருவேப்பிலை. இது வந்து கையாலே ரெண்டாக அப்படியே கிள்ளி போட்டுக்கலாம். மிளகு தூள் போடாத, நம்ம வந்து அந்த இடிக்கல்லில் போட்டு இடித்து வச்சுருக்கோம். கொஞ்சமாக மிளகுத்தூள் அது சேர்த்துக்கலாம். காரத்துக்கு வந்து சில்லி ஃப்ளாக்ஸ் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம் ஆல்ரெடி, அதையும் சேர்த்துக்கலாம். நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். காரம் நிறைய வேணும்னா நிறைய போட்டுக்கலாம். ஆல்ரெடி வந்து மாவுலேயே உப்பு போட்டிருக்கோம். உப்பு வந்து திட்டமாக இருக்குது மாவு பார்த்ததுல. இப்போ நம்ம உடச்சக்கல்ல வேர்க்கடலாம் போட்டோம், அதுக்காக வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதை நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா கெட்டியாக நம்ம மாவு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தது, இந்த பவுட்ருலாம் போடுறதால வந்து அப்படியே இதை போட்டு பிசையும் போது வந்து மாவு கட் கட்டி ஆகிடும். நல்லா சேர்த்து ஒன்றா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு வந்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ கொஞ்சமாக வந்து காஞ்ச எண்ணெய் பிசைஞ்சு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து சின்ன சின்னதாக பால்ஸாக உருட்டி வச்சுக்கலாம்.
ஃபஸ்ட்டு வந்து ஒரு பத்து உருட்டி வச்சுட்டு இந்த மாதிரி நம்மளோட ப்ரெஸ்ஸோட இதில் வந்து ஒரு கவர் வச்சு அதில் எண்ணெய் தடவி வச்சுருக்கோம். ஆல்ரெடி நம்ம ஓட்டோட போட்டது தான். இதில் வந்து வச்சு லைட்டாக அழுத்தினா போதும். எல்லாத்தையும் வந்து ப்ரெஸ் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சாச்சு. ஒரு பத்து பத்தாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டு போட்டால் ஈஸியாக இருக்கும் நமக்கு. இப்போ வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இந்த எண்ணெயில் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் வந்து எண்ணெயில் போட்டு நல்லா போரு மொறு மொறுன்னு ஆகுற அளவுக்கு நல்லா வேக வச்சுக்கலாம். ஒரு பக்கம் வெந்ததும் வந்து இன்னொரு பக்கம் வந்து திருப்பி விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், பார்க்கவே நல்லா சூப்பராக மொறு மொறுன்னு ஆகி வந்துருக்கு ஒரு பக்கம். இது வந்து ரெண்டு பக்கமும் நல்லா மொறு மொறுன்னு ஆகணும். இந்த எண்ணெய் எச்சா கொதிக்கிறதெல்லாம் அடங்கினதும் இதை எடுத்துக்கலாம். நல்லா ரெண்டு பக்கமும் வெந்துருச்சு. இதை வந்து எடுத்துக்கலாம். எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இதே மாதிரியே வந்து எல்லாத்தையும் நம்ம போ பிசைஞ்ச மாவை வந்து போட்டு எடுத்தால் சூப்பரான தட்டை ரெடி. இங்கே பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். சவுண்டே நல்லா நல்லா சூப்பரான தட்டை நம்ம வீட்டிலே ஈஸியாக செய்யலாம். நீங்களும் இந்த ரெசிபியை வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு புது வீடியோவில் பார்க்கலாம்.